இன்றைக்கு வந்து லைவ் வந்து என்ன வேணும்ப்பா? வரேன்ப்பா, வரேன், ஒரே நிமிஷம் வரேன். என்ன வேணும்?
Can five litres.
ஒரு கலர் Five.
Can five litres.
அந்த விலை கிடக்குதுல்ல, அது போதுமா? ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பது. சரி. ஹலோ, ஹாய், வணக்கம் வணக்கம். நம்முடைய கடையில் எப்போதும் கஸ்டமர் வருவாங்க. அதனால் கரெக்டு டைமில் நமக்கு லைவு போட முடியல. அனைவருக்கும் இனிய எங்களோட பூஜை ரூமை பாருங்கள், எங்களோட சாமியை பாருங்கள். பார்த்தீங்களா? விளக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி விளக்கு, சாமி, எங்களுடைய பெரிய பெருமாள், இந்த எங்களோட பெரிய பெருமாள் கோவில் இந்த கடையில் இருக்கிறது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம சாமிக்கு பாட்டு பாடலாம், பஜனை பாட்டு. அஞ்சன சந்தன சாருமூர்த்தே கிருஷ்ணா நின்பதம் கூப்பி ഞാൻ കൈതൊഴുന്നേൻ കൃഷ്ണ. കൃഷ്ണ ഹരേ ജയ കൃഷ്ണ ഹരേ ജയ കൃഷ്ണ ഹരേ ജയ കൃഷ്ണ ഹരേ.
Krishna Hare Jaya Krishna Hare Jaya Krishna Hare Jaya Krishna Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Krishna நீ வேகமே வாயோ. கிருஷ்ணா நீ வேகமே வாயோ. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. கிருஷ்ணா நீ வேகமே வாயோ. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம.
Rama Rama Hare Hare, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக சாமியை வந்து வியந்து வியந்து கும்பிடுகிறார்கள். நாம் வந்து எப்பொழுதும் இறைவனை மனதார தியானிக்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ரொம்ப ஏழையான நபர்களையெல்லாம் நாம் வந்து அதிகம் நேசித்தால் அவர் அந்த அதிகம் நேசிப்பதால் நமக்கு நிறைய புண்ணியங்கள் வந்து சேரும். அவர்களுக்கான உதவிகளை நாம் செய்தால் அதை விட புண்ணியம். ஆசிரமத்துக்கெல்லாம் சென்று அன்னதானம் எல்லாம் செய்தால் அதை விட புண்ணியம். ஆசிரமத்திலே நிறைய குழந்தைகள் எல்லாம் இருக்கும். குழந்தை இல்லாதவர்களெல்லாம் வந்து குழந்தை இவர்களுக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களெல்லாம் ஆசிரமத்தில் சென்று தங்களால் இயன்ற உதவிகளை செய்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தைகளெல்லாம் கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு தடவையாவது குருவாயூருக்கு சென்று வாருங்கள், திருப்பதிக்கு சென்று வாருங்கள். பெருமாளை எங்கும் செல்லவில்லை என்றாலும் நம்முடைய இங்கே திரு திருச்சி ஸ்ரீரங்கத்திற்கு சென்று வாருங்கள். திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சாமி கஷேத்திரத்தில் சென்று வாருங்கள். நிறைய நிறைய பேருக்கு வந்து அந்த தோஷங்கள் எல்லாம் மாறுறதுக்கு ஒரு பெரிய இடம் நான் சொன்ன இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சென்று வந்தால் நன்மை நடக்கும். குழந்தை இல்லை குழந்தை இல்லை என்றெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நடக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டு காசை வந்து குழந்தைகளுக்காக ஏழை எளிய முடியாதவர்களுக்கு, கை கால் ஊனமுற்றவர்களுக்கு எல்லாம் உதவி செய்வது வந்து ஒரு நல்ல ஒரு நன்மை நமக்கு தரும். இந்த மாதிரிலாம் செய்வதால் நமக்கு நிறைய நன்மைகள் எல்லாம் உண்டு. அப்போ இது உண்மையாக வந்து அன்பும் அக்கறையும் வைக்க வேண்டியது வந்து முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் குழந்தைகளுக்கும். குழந்தைகளிடம் நாம் அன்பும் அக்கறையும் வைக்கலாம். அவர்கள் பிறவி பயன் நம்மளால் அடைய வேண்டுமென்றால் அது வந்து கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு வந்து பிறவி பயனை அடையவே அவர்கள் பிறந்துள்ளார்கள். பிறவி பயனை அடைய வேண்டுமென்றால் நாம் வந்து உதவி செய்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு விதி இருந்தால் அது நடந்துதான் ஆக வேண்டும். அப்போ இது நிறைய பேர் குழந்தை இல்லை என்று ஏங்கிக் கொண்டு திரிய வேண்டாம். அவர்களெல்லாம் வந்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தாலே போதும். வந்து வயசானவர்களுக்கு வந்து போர்வை, பெட்ஷீட்டு, தலகாணி, பாய் இது வாங்கி கொடுத்தாலே நிறைய தோஷங்கள் மாறும். நம்முடைய பிணியிலே அதிகமான பிணி வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறது தான் பிணி. அந்த பிணி தோஷம் மாறுறதுக்கு வந்து நாம் போர்வை, பாய், தலகாணி இது வந்து இல்லாதவர்களுக்கு நாம் தானம் செய்தால் அந்த பிணி தோஷம் நமக்கு நம்மை விட்டு விலகிவிடும். அது கண்டிப்பாக எல்லாரும் யாருக்காவது பிணிதோஷம் இருந்தால் இதே மாதிரி கோதானம் செய்யலாம். கோதானம் வந்து ஒரு கதையே உண்டு. வந்து கோதானம் செய்வது வந்து முக்க முக்கியமான ஒன்று. நாம் இறந்த பின்பு மோட்சம் சென்றாலும் சரி, எந்த வழியானாலும் சரி, ஆனால் அங்கு போகும்போது நம்மிடம் கேட்பார்களாம், கோதானம் செ செய்திருக்கிறீர்களா என்று. அதனால் கோதானம்னா பசு தானம். ஒரு நான் வந்து ஒரு தடவையாவது கோதானம் செய்தால் அது வந்து நமக்கு பிறவி பயன் வந்து அடைய ஒரு நல்ல ஒரு வழி. கோதானம் கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்கள். அதற்காக பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள். அமாவாசைக்கு எப்போதாவது கோதம்பினாலான தானியங்களாலான வந் பலகாரங்கள், அப்படி என்றால் பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி பலகாரங்கள் செய்து கொடுத்தால் அதிலே வந்து வெல்லம் கலந்து நாம் செய்து கொடுக்கின்ற சர்க்கரை அல்லது வெல்லம் கலந்த ப என்ன சொல்கிறது, சர்க்கரை இல்லை பஞ்சசாரை அந்த இது கலந்த இனிப்பான பதார்த்தங்கள் நாம் வந்து பசுவுக்கு எல்லாம் கொடுத்து தினமும் கொடுத்தால் நமக்கு வந்து கஷ்டமே வராதாம். இந்த மாதிரி நல்ல விஷயம் எல்லாம் உண்டு. இந்த மாதிரி துளசி துளசி இலை ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டாலே வந்து நமக்கு நிறைய ப்ரெஷரு, சுகர் இதெல்லாம் வராதாம். இதெல்லாம் வந்து உண்மையான சம்பவம். துளசி இலையை எடுத்து வந்து தண்ணியிலே போட்டு வைத்து விட்டு அடுத்த நாள் காலையிலே அதை வந்து நாம் பல்லெல்லாம் நல்லா விளக்கி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெறும் வயிற்றிலே நாம் குடித்தால் அது ஒரு நல்ல ஒரு பிரசாதம் நமக்கு. பெருமாளுக்கு படைத்து விட்டு நாம் குடித்தால் அதுவும் ஒரு பிரசாதம்தான். இதெல்லாம் வந்து நிறைய கருத்துக்கள் எல்லாம் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது உண்டு. நிறைய புக்கு படியுங்கள். எல்லாம் படித்தால் நமக்கு நல்லது வரும். அடுத்தவர் கதையை அடுத்தவருடைய வீணாக அவர்கள் எப்படி போனார்கள், இவர்கள் இப்படி போனார்கள் அப்படி என்றெல்லாம் நாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடாது. சீரியலெல்லாம் பார்த்துட்டு தேவையில்லாமல் அழுதுட்டு இருக்கக்கூடாது. இப்போ சாயங்காலம் ஆனாலே வீட்டில எல்லாம் பெண்களெல்லாம் உட்காந்து டிவி பார்ப்பாங்க. கொஞ்சம் மாமியார் மருமகளெல்லாம் பிரச்சனை வந்து போடுவான். அதுதானே அவனுக்கு இப்போ தான் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும், அதுக்கு தான் அவன் போடுறான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு அவனுக்கு காசு வரும். இதை தெரியாமல் பெண்களெல்லாம் வந்து நாளைக்கு அவன் வீட்டுக்காரன் மாமியார் வந்து மருமகளை என்ன பண்ணா என்ன பண்ணா என்ன பண்ணான்னு நம்ம சாப்பிடாம தூங்காமல் சீரியலே நாளைக்கு ஆறு மணிக்கு வந்ததுன்னா ஆறு மணிக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. அவனுக்கு வந்து ஆடு ஓடணும் விளம்பரத்துக்காக. அவன் வந்து விளம்பரத்துக்காக அவன் கொஞ்சம் காசு கொடுத்து ஒரு நடிகையை வச்சு ஒரு சீரியல் எடுக்கிறான். ஆனால் அவனுக்கு விளம்பரத்தில் அவ்வளோ காசு வரும். அந்த விளம்பரம் இது எல்லாத்துக்கும் வேண்டி தான் இவன் இந்த சீரியலே வைத்துக்கிறான். இதை வந்து தெரியாமல் உட்காந்து பார்த்து ஒரு மணி நேரம் வீட்டில் தோசை சுட்டு கொடுக்குற டைமு, சாப்பாடு போடுற டைமெல்லாம் வந்து வீணடிப்பாங்க. டிவி முன்னாடி உக்காந்துட்டு விளம்பரம் சீரியல் பார்க்குறாங்க. அப்போ அவனுக்கு வந்து விளம்பரம் தான் காசு. இங்கே இருக்கிற அம்மாக்களுக்கெல்லாம் வந்து சீரியல் தான் உலகம். அந்த டைமில் பகவான் கிருஷ்ணனை வேண்டிக்கலாம், திருச்செந்தூர் முருகனை வேண்டிக்கலாம். எப்பொழுதும் காலையிலே பிள்ளையாரை வேண்டுங்க. பிள்ளையார் வந்து பிள்ளை எல்லா முக்கால்வாசி ஜாதகருக்கும் வந்து பிள்ளையாரை தொழுதாலே நல்ல நன்மை கிடைக்கும். சித்தர் வழிபாடு இதெல்லாம் வந்து நாம் வழிபட வேண்டிய ஒரு இது. சித்தர் வழிபாடெல்லாம் வந்து மீன் ராசிக்காரங்கெல்லாம் கண்டிப்பாக சித்தர் வழிபாடு செய்யணும். தனுசு ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க இவங்கெல்லாம் வந்து சித்தர் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்களுக்கு தன்னாலே தானாகவே அமைந்து விடும். அந்த கோவிலில் பூஜை புரஸ்காரம் எல்லாம் அவங்க தான் செய்வாங்க. மீன ராசிக்காரங்க தான் மீ மேக்சிமம் நிறைய பேர் மீன ராசிக்காரங்க தான் அந்த புரஸ்காரம். அந்த தனுசு ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க இவங்கெல்லாம் வந்து கோவில் குருக்கள் அல்லது கோவிலுடைய தர்மகர்த்தா அல்லது கோவில் நிர்வாகிகள் இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த சிந்தனைகள் எல்லாம் இருக்கும். இவர்களெல்லாம் கண்டிப்பாக கோவிலுக்கு பெரிய கோவிலே பெரிய என்ன சொல்கிறது கமிட்டி அங்கம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நபராக கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து நாம் நிறைய நம்முடைய சேனல்லே நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் சொல்கிறோம். யாரும் லைவுக்கு வரல, வாங்க வணக்கம். யார் வந்தாலும் நம்ம லைவில் நல்ல விஷயத்தை பற்றி தான் சொல்கிறோம், கேட்கலாம். நம்முடைய லைவில் யாரும் வரலையா? லைவுக்கு யாருமே இல்லையா? வாங்கோ வாங்கோ. லைவில் ஒன்று ரெண்டு வியூவர்ஸ் எல்லாம் வந்துட்டு போனாங்க, ஆனால் கமெண்ட் பண்ணல. சைலண்ட் வாட்சிங் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஹலோ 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 ஹலோ, யாருமே இல்லையா லைவுக்கு? வாங்கோ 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 வாங்கோ. ஹலோ, யார் லைவில் இருக்குது? சைலண்ட் வாட்சிங். இது யார் லைவில் சைலண்ட் வாட்சிங்? லைக் போட்டிருக்கீங்க, ஆளை காணும். வாங்கக்கா, என்ன வேணும்க்கா?
கிருஷ்ணர் படம் இருக்குது.
கிருஷ்ணர் படமா? இல்லையே,
ம், வெளியில சாமி படம் வச்சு.
கிருஷ்ணர் இல்லை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கிருஷ்ணர் ராதை சேர்ந்த மாதிரி இருக்குது.
ஆ
கிருஷ்ணர் ராதை சேர்ந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ வெண்ணையா ச வெண்ணெய் சாப்பிட்றது.
தனி கிருஷ்ணர் தான் வேணுமா? ஆ,
பானை வச்சுன்னு வெண்ணெய் சாப்பிட்றேன்.
அது அந்த பக்கம் சிலை அந்த பக்கம் இருக்குதுல்ல,
நான் பார்த்து பார்த்து வேலை அதிகம்.
விலை அதிகம் இல்லை.
ஆ,
இதனோட சிலையை இரநூறு.
அது பெரிய ரொம்ப விலை சொல்கிறாங்கல்ல.
விலை ரொம்ப சொல்கிறாங்க.
எவ்வளோ சொல்கிறாங்க?
இரநூறுபா, நூற்றி ஐம்பது ரூபா.
கிருஷ்ணர்
இந்த இவ்வளோ இவ்வளோ அகல சிலை, இவ்வளோ ஹைட்டு தான் இருக்குது. அதுவே இரநூறுபா.
இன்னைக்கு வாங்கி வைக்க.
அதான் லேமினேஷன் போட்டா படம் வைக்கும்.
ஆமாம், இன்னைக்கு விற்கிறது தானே.
இங்க இருக்குது. என்னது, சும்மா டெக்கரேஷனா?
அது சும்மா அந்த இது வீட்டில் வைப்பாங்கல்ல, பூஜைக்கு பூஜை வைப்புக்கு வைப்பாங்கல்ல.
டெக்கரேஷன் தான். இந்த மாதிரி படத்தை இந்த மாதிரி படத்தை தான் வச்சு இல்லையா?
ஆமாம், அதில் அது டெக்கரேஷன்.
எவ்வளோ இந்த படம்?
இதுவா? இது விலை கம்மி தான்க்கா, எழுபத்தஞ்சு ரூபா தான்.
இது போல இருந்தா பரவாயில்ல.
அதே மாதிரி கேட்குறீங்களா? பார்ப்போம் என்னைக்கு. கிருஷ் கிருஷ்ண ஜெயந்தி தானே?
எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா தான். கிருஷ்ண ஜெயந்தி தானே?
இதுல கிருஷ்ணா படம் போட்டு தான் வாங்கியிருக்கேன்.
இல்லை.